ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம Ragavi Channelல இன்றைக்கி varahi அம்மனை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நிறைய பேர் புதுசாக பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அன்னை varahi அசுரர்களை வதம் செய்ய உருவான சப்த கன்னியர்களுள் ஐந்தாவதாக உருவானவர் தான் varahi. ஏழு கன்னி தெய்வங்களும் ஏழு தெய்வங்களின் அம்சமாக தோன்றியவர்கள். இந்த ஏழு கன்னி பெண்களும் ஏழு விதமான பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடியவர்கள். லலிதா பரமேஸ்வரியின் படை தளபதியாக விளங்கக்கூடியவர்தான் varahi அன்னை. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே வழிபட்ட தெய்வம் varahi. ராஜராஜ சோழனின் கனவில் வந்து சிவபெருமானுக்கு கோவில் கட்ட இடம் அமைத்து கொடுத்தவர். அதனால் அன்னையை முதன்மை தெய்வமாகவும் வெற்றி தெய்வமாகவும் கொண்டாடினார். ராஜராஜ சோழனின் ஒவ்வொரு வெற்றிக்கும் முக்கிய காரணம் varahi அன்னைதான். அதனால் இன்றும் தஞ்சையில் ஆஷாட நவராத்திரி விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அன்னை varahi காளி தேவியின் அம்சமாக காணப்படுகிறார். காசியில் varahi தேவிக்கு கோவில் அமைத்து சிறப்பாக வழிபடுகின்றனர். பன்றி முகம் கொண்டும் மனித உடல் கொண்டும் உள்ளதால் உக்கிரக தெய்வமாக காணப்படுகிறார். ஆனால் குழந்தையின் உள்ளம். அன்னை நம்மிடம் பார்ப்பதெல்லாம் உண்மை தன்மையும் தூய்மையான அன்பையும் தான் பார்க்கிறார். தன்மானத்தால் ஒருவர் அவமானப்படும் பொழுது அவமானப்படுத்திய நபரை துவம்சம் செய்யக்கூடிய அன்னையாக காணப்படுகிறார். நம் பக்கம் நியாயம் இருக்கிறது என்றால் அன்னை கண்டிப்பாக உதவுவார். விவசாயம் செய்யக்கூடியவர்களை செழிக்க வைக்கக்கூடியவர். அதர்வண வேதத்தின் தலைவியாவார். இந்த அம்பிகையிடம் முழுமையான சரணாகதியை அடைந்தால் கண்டிப்பாக வெற்றி நமக்கே. இவரை வழிபடுவது பஞ்சமி திதியில் வளர்பிறையாக இருந்தாலும் சரி, தேய்பிறையாக இருந்தாலும் சரி, பஞ்சமி திதியில் வழிபட வேண்டும். ஒரு வாழை இலையில் பச்சரிசியை பரப்பி தேங்காயை உடைத்து அதற்கு மஞ்சள் குங்கும பொட்டு வைத்து அதில் இலுப்பை எண்ணெயை ஊற்றி சிவப்பு திரி போட்டு அரிசியின் மீது வைக்கவும். பின்பு ஏற்றி வழிபடவும். அன்னைக்கு சிவப்பு நிறம் பிடிக்கும். அதனால் சிவப்பு மலரான செவ்வரளி பூ அல்லது சிவப்பு ரோஜா பூ, செம்பருத்தி பூ போன்ற பூக்களால் அலங்காரம் செய்து நிவேதனமாக பூமிக்கு அடியில் கிடைக்கும் கிழங்கு வகைகள் அனைத்தையும் வைத்து நிவேதனம் செய்யலாம். பானகம், கரும்பு போன்றவை வைக்கலாம். தூபதீபம் காட்டி அன்னையின் மூல மந்திரம் அல்லது காயத்ரி மந்திரம் கூறி வேண்டுதலை வைக்கலாம். கண்டிப்பாக நிறைவேறும். அன்னை பக்தர்களை சாந்த சுரூபிணியாக காத்து ரட்சிக்கின்றார். கருணையின் கடல். கலியுகத்தில் மக்கள் குறைகளை தீர்த்து வைக்கும் நம் varahi அம்மனை நீங்களும் வழிபட்டு பரிபூர்ண அருள் அருளை பெற்று மகிழ்ச்சி அடைய வாழ்த்துக்கள். நன்றி.